Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News27தமிழ் செய்திகள். அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News27தமிழ் செய்தி சேனலை பாருங்கள். உண்மையே வலிமை. வணக்கம். இன்றைய News27 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. பெரியகுளம் ரோசி வித்யாலயா CBSE மற்றும் எம்ஓபி மருத்துவமனையின் நான்காம் ஆண்டு துவக்க விழா. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் ரோசி வித்யாலயா CBSE மற்றும் எம்ஓபி மருத்துவமனையின் நான்காம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் இலவச மருத்துவ முகாமில் மக்களின் குறைபாடுகள், நோயின் தன்மையை அறிந்து அதற்கு தேவையான மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தேனி மாவட்ட முன்னாள் ஆவின் தலைவர் ஓ ராஜா மற்றும் ஸ்ரீ ரோசி வித்யாலயா பள்ளித்தாளர் ஐஸ்வர்யா முத்துக்குகன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இந்த மருத்துவ முகாமில் ஏராளமானோர், குழந்தைகள், பொதுமக்கள் பயனடைந்தனர். News27 செய்திகளுக்காக இணை ஆசிரியர் கார்த்திக் ராஜா.
கால்சியம் மாத்திரையெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கும்.
இல்லை, அப்படி
எவ்வளோ நாள் அப்படி இருக்குமா?
இப்போ ஒரு 6 மாசமா இருக்கு. நான் கூட ஒரு பனிக்காலத்தப்ப இருந்துச்சுன்னு இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் அப்படி இல்லை. இப்போ
அரிக்கிறதா?
இதான் செய்தாதான்.
அரிப்பு இருக்கா? சொல்லு, ஏன் பயப்படுற? ஊசி போட்டு விட்டுருமா?
சாரன்
நீ எதுவுமே சொல்லலைன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், சரிங்களா? ஸோ ஒரு க்ரீம் எழுதியிருக்கேன். இந்த டெய்லி ரெண்டு வேளை, காலையில் சாயங்காலம் அந்த தேமல் இருக்கிற இடத்துல மட்டும் தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணி விட்டுருங்க. அரிப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கா இல்லை?
அரிக்குதாப்பா?